ஆல்ரெடி புத்திசாலி யாரு அப்படின்னா மிதன பெண்கள் ஆஃப்டர் மேரேஜ் தான் இவங்களுடைய அனைத்தையும் கத்துக்கிட்ட வித்தையும் கத்து ஒரு அவிழ்த்து விடக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுடைய டேலண்ட் இன்னும் ஹெவியா தெரியும் இப்போ லவ்வா இருக்கட்டும் ஃப்ரெண்டா இருக்கட்டும் வாட்ச் குடுத்தா வந்து பிரிஞ்சிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்களா அது உண்மையா அது உண்மையிலேயே ஒரு பக்கம் உண்மைதான் என்னன்னா நினைக்கிறேன் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி டிமோட்டிவ் ஆயிட்டுன்னு ஐயோ உடஞ்சு போறவங்க எல்லாம் கிடையாது எங்க விழுகுகிறாங்களோ அங்க எழுந்திரிச்சு நிப்பாங்க நீங்க கோவப்பட்டீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்க காளி வெளிப்பட்டுருவாங்க சோ கோவப்படாம வருதுங்க அப்படின்னா அதுவே அன்பா சொல்லுங்க அப்படின்னா அவங்கள மாதிரி சாந்த சொல்பி நீங்க பார்க்கவே முடியாது நிச்சயமாக அன்புக்கு அடிமையானவங்க தான் மினராசு பெண்கள் பெண்களுடைய குணங்கள் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் அவங்களுடைய குணங்கள் என்ன மாதிரி இருக்குமே பொதுவா வந்து மேம் என்ன ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய பாத்தீங்க அப்படின்னா கடகம் மிதனத்துல வந்து புதன் தான் ஆட்சி அதிபதி ஆல்ரெடி புத்திசாலி யாரு அப்படின்னா மிதின பெண்கள் ரொம்ப கிரியேட்டிவான ஆளு கணக்கு போட்டே பயங்கரமா சாவடிப்பாங்க இதோ மேக்ஸ் டாலண்டட் எல்லாமே மிதுனம் தான்ன்றீங்க என்ன முதன் அப்படினாலே வந்து புத்தி அதே புத்தி ரொம்ப மேக்ஸ் டாப்ரா இருக்குது அக்கவுண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்றவங்க யார் அப்படின்னா மிதின ராசி ராசிக்கரமா இவங்கலாம் பாருங்க கண்டிப்பா பேங்கிங் செக்டாரல ஒர்க் பண்ணுவாங்க எழுத்து பணி சம்பந்தப்பட்டது இதெல்லாம் விட இது ஒரு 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 பாட்டு நம்மளோட இன்னொரு பாட்டு எடுத்தோம் அப்படின்னா கவிதை எழுதுறது சூப்பர் அதே மாதிரி இன்ஸ்ட்ரூమెంట్ஸ் ப்ளே பண்றதுலாம் நிறைய நிறைய இருக்கு வனம் ரொம்ப கனெக்ட் ஆகுது நிறைய ட்ராயிங் பண்ணுறது அவங்களுடைய தனித்துவம் அப்படின் வாங்க இல்லையா ஸோ ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசிச்சு யோசிச்ச ஒரு விஷயம் நிறைய ஸ்க்ரீன் ஸ்கிரிப்டர்கள்லாம் எழுதுறாங்க இல்லையா ரைட்டர்ஸாக இருக்கட்டும் பொயற்றி எழுதுகிறவங்க காதல் கவிதை எழுதுறது இதெல்லாம் யார்லாம் இருப்பாங்கன்னா அந்த மிதனமாக இருப்பாங்க அதுவும் பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கும் இந்த மீடியாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும் ஏன்னா எங்களுக்கு ரெண்டாம் இடம்ன்றப்போ சந்திரனோட பேர் இங்கே வந்து இப்போ சந்திரன் அப்படிங்கும்போதே வந்து புரிஞ்சுக்கலாம் ஸோ இந்த ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா படிக்கிற வரைக்கும் வீட்டில் இருக்கிற வரைக்கும் புகுந்து அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்னு எடுக்கும்போது புத்திசாலித்தனம் தான் எல்லாத்திறமே இருக்கு எப்பயுமே எல்லா திறமையும் இருக்கிற ஒருத்தனுக்கு களம் வேணும் இல்லையா கண்டிப்பா நீ எவ்வளோ திறமை கற்று வச்சுருக்கு உனக்கான திறமைக்கான ஒரு விடை தரக்கூடிய இடம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அது எங்க உங்களுக்குலாம் எங்கள் மிதினத்தில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் கொஞ்சம் வீட்டில் தான் கிடைக்கும் நல்லா அறிவாளித்தரமாக எல்லாத்தையும் நான் எல்லாத்தையும் செம்மையா வச்சிருக்கேன் பட் அதுக்கான இடம் கிடைக்கல அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலை பார்ப்பாங்க கிரியேட்டவராக இருப்பாங்க இவ்வளோ விஷயம் அந்த பொண்ணுக்குள்ள இருக்கான்னு நமக்கு தெரியுற மாதிரி இருக்கும் மீடியாவுக்குலாம் வந்திருக்க நிறைய பேர் பார்ப்போம் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது சும்மா மெமகிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு டிவி ஷோவில் இருக்கேன் சில பேர் சொல்கிறதுலாம் பார்ப்போம் அதே மாதிரி நல்லா எழுதுவேன் பட் ஆனால் எனக்கு அதுக்கான அங்கீகாரம் படைக்க இன்னைக்கு பார்த்திங்கன்னா நான் புக் போட்டுகிட்டு இருக்கேன் நிறைய கவிதைகள்லாம் எழுதுகிறேன் கதைகள் எழுதுகிறேன் புக்கு இருக்கேன் இன்றைக்கி எனக்கு தெரியாத ஆளே கிடையாது அப்படின்னு சில பேர் சொல்றதெல்லாம் பார்க்க முடியல ஸோ அவங்கலாம் மிதனத்தில் இருக்கக்கூடிய பெண் இருப்பாங்க ஆஃப்டர் மேரேஜ் தான் இவங்களுடைய அனைத்தையும் கத்துக்கிட்ட வித்தையும் கத்து ஒரு அவிழ்த்து விடக்கூடிய இடம் எது அப்படின்னு வீடு அவங்களுடைய மிதனராசிக்கார பெண்களுடைய வாழ்க்கை தினம் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை இப்ப மாமியாரா இருக்கட்டும் கணவரா இருக்கட்டும் கூட இருக்கிற குடும்பங்களா இருக்கட்டும் அவங்க கூட எல்லாம் அவங்களுடைய எப்படி இருக்கும் அவங்களுடைய குணநலம் ஆல்ரெடி இங்க வந்து மிதனத்துல பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே மோஸ்ட் ஆஃப் அந்த நாத்தனார் மாமியார் பிரச்சனை இல்லாதவங்க இருக்கவே முடியாது என்ன காரணம் அப்படின்னா இவங்க புத்திசாலித்தனம் இவங்களை ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க எல்லாத்தையும் காப்ரேட்டிவாக இருப்பாங்க இது தேவை தேவையென்னு சொன்னால் அந்த சஜஷன்க்கு எடுத்துக்கக்கூடிய நிலைகள் அவங்க இருக்காது நிச்சயமாக அவங்க வர வரக்கூடிய மாமனார் மாமியாக இருக்கோ அல்லது நாத்தனா இருக்கோ பிடிக்கவே பிடிக்காது நிறைய பேருக்கு வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வருது மிதனத்தில் பிறந்த ரகனமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து அது பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மையை பார்க்க முடியுது ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல குரு உச்சமொழிதல் செவ்வாய் நீச்சமடைந்தால் இவங்களுடைய ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களோட டேலண்ட் இன்னும் ஹெவியாக தெரியும் அதாவது புகுந்த வீடுன்றதை தாண்டி அவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைய எல்லாத்துக்கும் நான் டைம் ஸ்பே ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுக்குறேன் இது என்னுடைய ஆஃப்டர் மேரேஜ்க்கப்புறம் எனக்கான டைம் ஸ்பேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு குழந்தைக்கான டைம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் லேட் பிக்கப்புங்க அப்படின்னு வாங்கல்ல இவங்களாம் கொஞ்சம் லேட் பிக்கப் ஆகிற மாதிரி தெரியும் பட் வந்துடுவாங்க அச்சீவ் பண்ணிடுவாங்க அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பையும் கூட படிச்சுட்டு இருப்பாங்க சில பேருக்கு வந்து அந்த படிக்கிறது ஏன்னா எங்களுக்குள்ள தீரா முகம் தீரா எதுல அப்படின்னா படகு புழு படிப்பு நிறைய புத்தகங்கள் பெறது நிறைய விஷயங்களை யோசிக்கிறது ஆழ்ந்த சிந்தனை எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட்டர் ஸ்கிரிப்ட் ரைட்டர்லாம் எழுதணும் நமக்கு உட்காந்து படம் எடுக்கிறாங்க இல்லையா டேரக்டர்லாம் எடுக்கிறாங்க எப்படி எடுக்கிறாங்க அவங்களுக்குலாம் என்ன மாதிரி திங்கிங் இருந்துகிட்டே இருக்கணும்ல ஓவர் திங்கன்னு வாங்க ஒரு விஷயத்த இரு இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிறது மாதிரி படைப்பாற்றல் அந்த படைப்பாற்றல் யாருக்கு இருக்கும் அப்படின்னா அவங்க எழுதிக்கிறாங்க பிள்ளைங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஒரு எ எழுத்து பணின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா அந்த எழுத்து பணிக்கும் இப்படிப்புக்கும் சரி அதே மாதிரி கணக்கு வழக்கு எல்லாத்துலேயும் அச்சீவர் அது மாதிரி அவங்களோட புத்திசல்தனம் இவங்களெல்லாம் நான் பொறுத்த வரைக்கும் மனுஷங்களோட பேசுவாங்க சில பேர் வந்து குழந்தைங்களோட விளையாடுறது பேசுகிறது இந்த மாதிரி இருக்கும் இவங்கெல்லாம் போயிட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கூட போய் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க அது மாதிரி வந்துட்டு செடி கொடிகளெல்லாம் உட்காந்து பேசுவாங்க வீடே பார்த்திங்க அப்படின்னா கார்டன் ஆக்கி வச்சிருப்பாங்க அதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு ப்ரெசென்டபளாக ஃபீல் பண்ணக்கூடிய தன்மைகள் யாருக்கு இருக்கணும் மிதனத்திற பிறந்தங்களுக்கு பெண் பிள்ளைகளுக்கு இருக்கும் இவங்க எல்லாம் கரெக்ட் பண்ணணுமா என்ன வச்சா கரெக்ட் பண்ணலாம் வீடப்பில் அவங்க பிடிச்ச இன்ட்ரூமெண்ட் ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கூட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு அவங்களுக்கு வந்து ரொம்ப என்ன எதை விரும்புவாங்கன்னா அந்த டைம் ரொம்ப விரும்பக்கூடிய பெண்கள் இப்போ வாட்ச் மார்ட் அவங்களுக்கு வந்து கணக்கு வளர்க்க ஆனால் இன்னொரு ஒரு விஷயம் நீங்க வாட்சின்னு சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா இப்போ லவ்வா இருக்கட்டும் ஃப்ரெண்டா இருக்கட்டும் வாட்ச் கொடுத்தா வந்து பிரிஞ்சிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்களா அது உண்மை தான் அது உண்மையிலே ஒரு பக்கம் உண்மைதான் என்னன்னா இது என்னோட லைஃப்ல நான் பார்த்த வரைக்கும் அனுபவங்கள் அப்படிதான் நிறைய பேருக்கு கிஃப்ட் கொடுக்குறோம் சில விஷயங்கள் வந்து இது நம்மளோட டைம் முடியறது அப்படின்றது மாதிரி தான் வச்சுக்கலாம் கிஃப்டா கொடுக்க வேண்டாம் நான் என்னன்னா இதோட அடிக்கடி டைம் வந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும் வாட்ச் மாத்திட்டே இருப்பாங்க ஸோ அவங்களுக்கு தேவையான வாட்ச் அவங்களே வாங்கிட்டாங்கன்னா பெட்டர் இது வந்து கிஃப்டாக வாங்கினாங்கன்னா இது நான் பார்த்துருக்கேன் மிதனத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்கா கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா அந்த உறவு வந்து கட்டாது ஏன்னா அந்த வா அவங்க வாங்கி கொடுக்குற வாட்ச் ஓடுறது கிடையாது இது மிதனத்துக்கு மட்டும் தான் புரிந்துமா இல்லை காமனாகவே நான் மிதனமுக்கு பர்டிகுலராக நான் நிறைய அனலைஸ் பண்ணப்போ இது எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் பொதுவாக வந்து நம்ம என்னென்னா ஒரு டைம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தான் ஆனால் அந்த உறவு நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு வந்து வரைக்கும் எல்லாருமே கிஃப்ட் கொடுக்குற ஒரு விஷயம் நம்ம இருக்கும் வாட்ச் வாட்ச் ஆனால் அதுக்கப்புறம் அந்த உறவை வந்து பிரிஞ்சு போகக்கூடிய ஸ்கூலையும் நிறைய பார்க்க முடியுது இருக்கும் பொதுவாகவே வந்து வாட்ச் மட்டும் கிஃப்ட் கொடுக்காமல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக நான் பார்க்கறேன் மற்ற விஷயங்கள் எல்லாம் கூட இருந்தாலுமே ஏன்னா டைம்ன்றது காலத்தினுடைய சக்கரம் காலச்சக்கரம் என்ன முடிவு பண்ணுதுன்றது எப்பயுமே தெரியாது ஸோ இன்றைக்கி இருக்கிற உறவு நாளைக்கு இல்லாமல் போகலாம்ன்றதை உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் அதை பார்த்து பண்ணுறது பெட்டர் ஓகே ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு கார்டனாக இருக்கட்டும் ஏதாவது கெஜெட்ஸ் ரொம்ப விரும்புவாங்க இதெல்லாம் வந்து மொபைல் அக்சசைஸு சின்ன சின்ன விஷயத்துலாம் இந்த மொபைலுக்குனே ஒரு தனி கேங் இருக்கும் பார்த்தீங்களா கண்டிப்பாக எனக்கு இது பின்னாடி அழகுபடுத்துகிறேன் முன்னாடி அழகுப்படுத்துகிறேன் அதில் ஒரு கீ போடுறேன் ஏகப்பட்ட வேலை பார்ப்பாங்க இதெல்லாம் யாருன்னா அந்த மிதனத்தில் பிறந்த பெண் பிள்ளைங்க தான் ஸோ இவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கணும் ப்ரெசென்டபுளாக இருக்கணும் ஒரு விஷயம் பண்ணோன்னா அதில் வந்து கலைத்து கலைநயம்னு சொல்லுவாங்கள்ல இவங்க பேசுறது கூட சரி ஒரு அழகாக கலைநயமாக இருக்கும் அதெல்லாம் இதெல்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா மாமியார் வீட்டில் நாத்தனார் வீட்டில் யாராவது ஒத்துக்குவாங்க கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க இது ஆப்போசிட்டாக ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க ஆமாம் இது இது ஓவராக பேசுது ரொம்ப அது அசிம் புதிஸ் பேர் இப்படிலாம் சொன்னால் அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காதுல்ல கண்டிப்பாக அது வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஆகும் இவங்கெல்லாம் அப்படி சொல்லிட்டாங்க இவங்கள பொறுத்த வைக்கணும்னா எங்கே விழுகுறாங்களோ அங்கே எழுந்துச்சு நிற்பாங்க மெயினாக பெண்கள் ஸோ இவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி டிமோட்டிவ் ஆகிட்டு நான் ஐயோ உடஞ்சி போகிறவங்களாம் ஆள்லாம் கிடையாது நீ நீ என்ன பிள்ளைங்க தான் இவங்களுடைய கிரியேட்டிவ் ஸ்கில்ன்றது ஒண்ணு ரெண்டெல்லாம் கிடையாது ஏகப்பட்ட விஷயங்கள் மிதன பெண்கள் பொதுவா எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்கலாம் நேச்சுரல் லவர்ஸ் இவங்களுக்கு வந்துட்டு மைண்ட் ரொம்ப அப்செட் ஆகிறாங்களா ஒரு கார்டன் கூட்டிட்டு போயிருங்க பார்க் அப்படி இல்லையோ இப்போ இந்த லவ்வர்ஸ்குள்ளே மிதுன ராசிக்காரர் பெண்களுக்குள்ளே வந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இவங்களெல்லாம் வந்து ஒரு பார்க் கூட்டு போனால் கூல் டவுன் ஆகிடுவாங்க அதே மாதிரி அவங்களுக்கு வந்து என்னென்னா நிறைய நேச்சுரலாக இருக்கக்கூடிய நீங்கள் அதுக்காக பொக்கே வாங்கி கொடுக்குறேன்ற அந்த பிளாஸ்டிக்கில் வாங்கி தான் பிடிக்காது இதே வந்துட்டு நேச்சுரலாக ரியலாக இருக்கணும் ரியலாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு மன நிறைவு அப்படின்றது இருக்கும் அப்ரிஷியேஷன் ஒன்றுமே இல்லை இவங்களும் இவங்களுமே வந்துட்டு நீ என்னோட அம்மா மாதிரி கேர் பண்ணிடுறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீ எனக்கு கிடச்சது ரொம்ப நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்ககிட்ட நீங்கள் பேசினாலே போதும் அவங்க அவங்கள்கிட்ட சரண்டர் நீங்கள் கோவப்பட்டீங்க அப்படின்னா அவங்கக்குள்ள இருக்க காலி வெளிப்பட்டுருவாங்க ஸோ கோவப்படாமல் வருதுங்க அப்படின்னா அதுவே அன்பா சொன்னீங்க அப்படின்னா அவங்கள மாதிரி சாந்த சொல்பி நீங்கள் பார்க்கவே முடியாது ஓகே மிதுன ராசிக்காரையா லவ் பண்ணக்கூடிய பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேம் சொன்ன மாதிரி உங்ககிட்ட கோவப்படாமல் இருங்க அதே மாதிரி நேச்சுரலான ஒரு கிஃப்ட்ஸா இருக்கட்டும் அண்ட் கேஜெட்ஸா இருக்கட்டும் இந்த மாதிரியான கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களை இம்ப்ரஸ் பண்ணுங்க அன்புக்கு அடிமையான நிறைய ஒரு நட்சம் அன்புக்கு அடிமையானவங்க முதலரா முதலரசு பெண்